കരൂരിൽ ഇന്നലെ ഉണ്ടായത് രാജ്യത്ത് മുൻപൊരിക്കലും ഉണ്ടായിട്ടില്ലാത്ത വിധമുള്ള ദുരന്തമാണ്. ഹൃദയഭേദകമായ കാഴ്ചകളാണ് വേലുസ്വാമിപുരത്ത് ദുരന്തത്തിന്റെ ബാക്കിപത്രമെന്നോളമുള്ളത്. അപകടത്തിന് വിജയും തമിഴ്നാട് സർക്കാരും ഒരുപോലെ കാരണക്കാരാണ് എന്നാണ് നാട്ടുകാർ പറയുന്നത്.
തിക്കിലും തിരക്കിലും പെട്ടെന്ന് ശ്വസിക്കാൻ പോലുമാവാതെ തുടിച്ച ആളുകൾ, അവർ തിരക്കിൽപ്പെട്ട് ഉപേക്ഷിച്ചു പോയ ചെരുപ്പുകൾ, വസ്ത്രങ്ങൾ, ബാഗുകൾ, ഒപ്പം വിജയുടെ ചിത്രം പതിച്ച ബാഡ്ജ്, TVK ഷാളും ഫ്ലക്സ് ബോർഡുകളും കൊടിതോരണങ്ങളും. ഹൃദയഭേദകമാണ് വേലുസ്വാമിപുരത്തെ കാഴ്ചകൾ. 12 മണിക്ക് പരിപാടിക്ക് എത്തുമെന്ന് പറഞ്ഞ വിജയ് 6 മണിക്കൂറോളം വൈകിയതും സംഘാടനത്തിലെ പിഴവുമാണ് അപകടത്തിന് കാരണമെന്ന് ജനങ്ങൾ പറയുന്നു.
டைமிங் தான் ப்ராப்ளம். 12 மணின்னு ப்ரோக்ராமை போட்டு 7 மணிக்கு வைக்கிறாங்க. 12 மணிக்கு வந்திருந்தால் இவ்வளோ கும்பல் இருந்திருக்காரு. சாயங்காலம் 5 மணிக்கு கும்பல் வந்து இங்கே கரூரில் வந்து டெக்ஸ்டைல்ஸ் ஏரியா எல்லாம் டெக்ஸ்டைல் லீவ் விடுது. பசங்க காலேஜ் விட்டு வரானுங்க, எல்லா பசங்களும் உள்ளே வந்துட்டானுங்க. 5 மணிக்கு மேலே அந்த நெரிசல் தான் இந்த பிரச்சனைக்கான காரணம்.
12 மணின்னு சொன்னதை 7 மணிக்கு வந்தது மிகப்பெரிய தவறு. 39 உயிர் போனதுக்கு டைம் பிரச்சனை தான். இவ்வளோ லேட்டாகி வந்து உயிரை பலி கொடுத்தது தான் மிச்சம் கரூர்காரங்க, அவ்வளோதான்.
ரொம்ப நாளைக்கு பிற்பாடு ராட்டனுக்கு பிற்பாடு ராட்டன் தூரியில் இதாச்சு, அதுக்கு பிற்பாடு இதுதான். கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணுங்க. இதில் என்ன மாற்றங்க? வந்துட்டு போய் வீட்டில் படுத்துக்கிட்டார். எத்தனை பேர் இப்போ இறந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க.
ഒപ്പം പോലീസ് മതിയായ സുരക്ഷ ഏർപ്പെടുത്തിയില്ല എന്നും രഹസ്യാന്വേഷണ വിഭാഗത്തിന്റെ വീഴ്ചയാണെന്നും ജനങ്ങൾ വിമർശിക്കുന്നുണ്ട്.
இன்னைக்கு இத்தனை பேர் வரவங்க ஏன் நேற்று பாதுகாப்பு கொடுக்க யாரும் வரல? இந்த ஏரியாவில் இப்படி பண்ண முடியுமா? இதுல பர்மிஷன் கொடுத்தே தப்பு. ஒரு பாதுகாப்பும் கொடுக்கல. எத்தனை போலீஸ் வந்தாங்கன்னு பாருங்க. நீங்க வீடியோ கவரேஜ் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து அந்த 3000 போலீஸ் நேத்தே வந்திருந்தா கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்த்த காப்பாத்திருக்கலாம்.
எல்லாருமே வந்தோம். பசங்க தான் முக்கால்வாசி எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. போலீஸ்காரங்களா ஒருத்தர் கூட எனக்கு தெரிஞ்சு நேற்றுக்கு இந்த இடத்துல வெறும் ரெண்டே ரெண்டு போலீஸ் தான் நாங்க, ஒருத்தர் கூட கிடையாது. அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா போலீஸ்காரங்களும் என்ன பண்ணாங்க, செல்ல போட்டோ எடுக்க வீடியோ எடுக்க இதுதான் பார்த்தாங்க தவிர மித்தபடி எங்களுக்கோசரம் லேடிஸ்க்கோசரம் ஒரு ஹெல்ப் கூட கிடையாது. அன்னைக்கு எல்லாம் பசங்க ட்ரிங்க்ஸ் அடிச்சிருந்தா கூட பசங்க தான் அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
കരൂർ ഈറോഡ് പാതയിൽ യാതൊരു സൗകര്യവുമില്ലാത്ത ഭാഗത്ത് പരിപാടിക്ക് അനുമതി നൽകിയതിലും വിമർശനമായിരുന്നു. പ്രദേശത്തെ കെട്ടിടങ്ങൾ, വാഹനങ്ങൾ ഉൾപ്പെടെ വലിയ നാശനഷ്ടമുണ്ടായിട്ടുണ്ട്. ഒപ്പം ഡ്രൈനേജിൽ നിന്നുൾപ്പെടെയാണ് ആളുകളെ തിരക്കിൽപ്പെട്ട് മരിച്ച നിലയിൽ കണ്ടെത്തിയത്. ജനം, കരൂർ.